அத்தியாயம் 171. மனப்புரிந்து ஒத்துழைப்பின் தொடக்கம் பாகம் 1. பின்னால் நின்று தயாராகிக் கொண்டிருந்த வீரர்கள் முதலாவது பேய்வேட்டை படையின் இந்த பைத்தியக்கார இளைஞர்களை வெறித்து பார்த்தனர். முற்றிலும் திகைத்து போய் அவர்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் நின்றனர். எவ்வளவு நேரம் இப்படியே பார்த்து கொண்டிருப்பீர்கள்? விரைவாக உங்கள் வேலையைச் செய்யுங்கள், துணைப்படையாக உதவுங்கள் என்று ஜாங் ஹைரோங் கத்தினார். ஆனால் மனதுக்குள் அவரும் ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தார். பேய்வேட்டை படையின் உயர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுவது வீணில்லை. இது அவர்களின் முதல் போர்க்கள அனுபவமாக இருக்கலாம். ஆனால் இந்த இளைஞர்கள் எந்த பயமும் இல்லாமல் உடனடியாக போரில் குதித்துவிட்டனர். இந்த வழுக்கை மனிதன் முதலில் பூசாரி உடையில் இருந்தவன்தானே? இவனை இன்னும் பூசாரி என்று சொல்ல முடியுமா? அந்த கேடய வீராங்கனை, அவளுடைய கேடயம் கொஞ்சம் பெரிதாக இல்லையா? அதை அவள் கையாளும் விதத்தை பார்த்தால் அது ஒரு மாபெரும் கோடரி போலவே தெரிகிறது. Long Haochen, Sima Qian, Wang Yuanyuan ஆகியோர் 20 மீட்டர் சுற்றளவில் எதிரிகளை எதிர்கொண்டு நின்றனர். கையேர் தன் கைத்தடியை தரையில் தட்டியபடி லோங் ஹவோசெனுக்கு பின்னால் அமைதியாக நின்றாள். அவளுடைய உணர்வுகள் முழுவதும் சுற்றுப்புறத்தை உணர்ந்து கொண்டிருந்தன. ஹான் யூவும் சும்மா இல்லை. அவன் தன் பேய் கண்ணை வரவழைத்து முடித்திருந்தான். அந்த பேய் கண்ணின் கண்களில் இருந்து சிவப்பு ஒளி பரவி சுற்றிலும் துழாவியது. அது உண்மையின் கண்கள் என்ற திறனாகும். அவர்களது அணியில் உண்மையான பூசாரி இல்லை. எனவே இந்த பேய் கண்ணை பயன்படுத்தி உண்மையின் கண்கள் திறனை பயன்படுத்த வேண்டியிருந்தது. இதற்கு வேறு வழியில்லை. ஆனால் இந்த பேய் கண்ணின் உண்மையின் கண்கள் திறனின் வரம்பு சிறியதாக இல்லை. நேர்கோட்டில் 100 மீட்டர் தொலைவையும் இடது வலது பக்கங்களில் 200 மீட்டர் விட்டத்தையும் இது உள்ளடக்கியது. முக்கியமாக புலப்படாத மற்றும் நிலத்தடியில் இருந்து தாக்கும் பேய்களிடமிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக இது பயன்பட்டது. ஹான் யூவும் லின் சின்னும் போரில் தீவிரமாக ஈடுபட்டனர். ஆனால் அவர்களின் பணி நேரடியாக எதிரிகளை வெட்டுவது இல்லை. ஹான் யூவின் கையில் இருந்த பொன்னிற வாளில் இருந்து பிரகாசமான ஒளிகள் தொடர்ந்து வெளிப்பட்டு தரையில் காயமடைந்து கிடந்த வீரர்களின் மீது துல்லியமாக விழுந்தன. அவன் காவல் நைட்களின் அடிப்படை குணப்படுத்தும் திறனான குணப்படுத்தும் ஒளி யை பயன்படுத்தினான். இந்த திறனுக்கு ஆன்மீக ஆற்றல் மிகவும் குறைவாகவே தேவைப்பட்டது. லோங் ஹவோசெனின் ஆன்மீக ஒருங்கிணைப்பு ஒளிவட்டத்தின் ஆதரவுடன் அவனால் தன் ஆன்மீக ஆற்றலை முழுமையாக பராமரிக்க முடிந்தது. குணப்படுத்தும் ஒளி பெரிய காயங்களை குணப்படுத்த முடியாவிட்டாலும் வலியை குறைத்து மெதுவாக குணப்படுத்தத் தொடங்கி சாதாரண விஷங்களை அகற்றுவதற்கு உதவியது. ஒளி பண்பு பேய்களை எதிர்க்க சிறந்தது. இந்த குணப்படுத்தும் ஒளி யின் ஆதரவுடன் முதலாவது படைப்பிரிவின் இருபுற வீரர்களின் போராடும் திறன் உடனடியாக பெருமளவு உயர்ந்தது.
ஹான் யூ இந்த பக்கத்தை கவனித்துக் கொண்டிருக்க, லின் சின் தன் திறமைகளை வெளிப்படுத்தி மூச்சடைக்க வைக்கும் ஆதரவை அளித்தான். தீமேகக் கல் கைத்தடியை அசைத்து சிவப்பு ஒளிப்பந்துகளை அவன் வீசினான். ஒவ்வொரு பந்தும் ஒரு தீப்பந்தாக உருவாகி முதலாவது படைப்பிரிவின் வீரர்கள் மீது துல்லியமாக விழுந்தது. அந்த சிவப்பு ஒளிகள் ஒரு எரியும் கவசமாக உருவெடுத்தன. ஜெலின் குலத்தின் இரட்டை வாள் பேய்கள் இந்த வீரர்களை நெருங்கும்போது ஒரு மீட்டர் தொலைவுக்குள் வந்தவுடன் உடனடியாக எரிக்கப்பட்டன. இது எரியும் கவசம் என்ற திறனாகும். இது நைட்களின் தெய்வீக ஒளி மேலங்கி யை போன்ற ஒரு பாதுகாப்பு திறன், ஆனால் இதில் கூடுதலாக அருகில் உள்ள எதிரிகளை எரிக்கும் தாக்குதல் விளைவும் உள்ளது. இது இரண்டாம் நிலை மந்திரமாகும். இந்த மந்திரத்தின் ஆன்மீக ஆற்றல் செலவு அதிகமில்லை என்றாலும் இது 30 வினாடிகள் மட்டுமே நீடித்தது, மேலும் ஒரு நபருக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. ஆனால் ஜெலின் பேய்கள் இதனால் முற்றிலும் தோற்கடிக்கப்பட்டன. லின் சின்னின் தீ மேகக் கல் கைத்தடியில் இருந்து சிறு சிவப்பு ஒளிப்பந்துகள் வேகமாக வெளியேறி வீரர்களின் உடல்களில் எரியும் தீப்பிழம்புகளை விரைவாக பற்ற வைத்தன. இது வீரர்களின் உயிர் பிழைக்கும் திறனை உயர்த்தியது மட்டுமல்லாமல் அவர்களின் தாக்குதல் வலிமையையும் பெருமளவு அதிகரித்தது. இப்போது லின் சின் ஏற்கனவே 50 வீரர்களுக்கு இந்த ஆதரவை அளித்திருந்தான். சென் யிங்கேர் வழக்கம் போல வாங் யுவான்யுவானின் பின்னால் நெருக்கமாக நின்று தன் மந்திரத்தை இனிமையாக பாடினாள். அவள் கையில் இருந்த நீர் பளிங்கு பந்து மென்மையான ஒளியை வெளியிட்டது. முதலாவது படைப்பிரிவின் வீரர்களால் இந்த அப்பாவி தோற்றமுடைய சிறுமி முன்பு 8ஆம் நிலை மந்திர மிருகங்களான பேய்க்கண் ஆட்சியாளர் அல்லது 3 தலை நரக நாயை வரவழைத்தவள் என்று யூகிக்கவே முடியாது. தற்போது நகரத்தை முற்றுகையிட்டிருந்தவை இரட்டை வாள் பேய்கள் மட்டுமே. அவை முக்கியமாக தங்கள் பெரும் எண்ணிக்கையை நம்பியிருந்தன. அவற்றின் ஏறும் திறன் மிகவும் சிறப்பாக இருந்தாலும் லோங் ஹவோசென் குழுவின் 4ஆம் மற்றும் 5ஆம் நிலை வீரர்களின் முன் அவை காய்கறிகளைப் போல வெட்டப்பட்டன. லோங் ஹவோசெனின் 7 பேர் ஒன்றிணைந்து தாக்கி ஆதரவளித்து நகர மதிலுக்கு வெளியே சுமார் 100 மீட்டர் பரப்பை முழுமையாக கவனித்தனர். மொத்தத்தில் முதலாவது படைப்பிரிவு 200 மீட்டர் பரப்புக்கு மட்டுமே பொறுப்பாக இருந்தது. இன்றைய போர் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு எளிதாக இருந்ததாக வீரர்கள் உணர்ந்தனர். குறிப்பாக லின் சின்னால் வழங்கப்பட்ட எரியும் கவசங்கள் அவர்களை எந்த கவலையுமின்றி எதிரிகளை வெட்ட அனுமதித்தன. ஆனால் ஜாங் ஹைரோங் மனதில் கவலை கொண்டிருந்தார். லோங் ஹவோசென் குழுவின் அபாரமான வலிமை அவர்களின் போராடும் திறனை பெருமளவு பாதித்திருந்தது. தன் கீழ் பணியாற்றும் லோங் ஹவோசென் அவருக்கு கவனமாக உதவினான். எப்போதாவது ஒரு ஒளி முள் தாக்குதலை அவர் பக்கத்தில் உள்ள இரட்டை வாள் பேய்களை துளைக்க உதவினான். இதனால் ஜாங் ஹைரோங்கின் பெரிய கோடரி அசைவுகளின் வேகம் கணிசமாக குறைந்தது. படைத்தளபதி, நகரத்தை தாக்கும் பேய்கள் எல்லாம் இரட்டை வாள் பேய்கள் மட்டும்தானா? போரின் நடுவே லோங் ஹவோசென் அருகில் இருந்த ஜாங் ஹைரோங்கிடம் கேட்டான். ஜாங் ஹைரோங் பதிலளித்தார், இது ஒரு ஆய்வு தாக்குதல் மட்டுமே, நம் மக்களை சோர்வடையச் செய்யும் நோக்கத்துடன்.
பேய்களில் இந்த இரட்டை வால் பேய்கள்தான் வேகமாக இனப்பெருக்கம் செய்பவை, மிக அதிக எண்ணிக்கையில் உள்ளவை. அவை எவ்வளவு அதிகமாக இருக்கின்றனவோ அவ்வளவு உணவு தேவைப்படுகிறது. பேய் குலங்களில் சில மட்டுமே பயிரிடுவதிலும் உணவு உற்பத்தி செய்வதிலும் திறமையானவை. எனவே அவை மனிதர்களை அடிமைகளாக்கி உணவு உற்பத்தி செய்ய முயல்கின்றன. ஆனால் உணவின் அளவு குறைவாக உள்ளது. ஒவ்வொரு பேய் வீரனுக்கும் உணவு தேவை. எனவே அவற்றின் எண்ணிக்கை அதிகமாகும்போது அவை தாக்குதல்களை தொடங்கி மோதல்களை பயன்படுத்தி நம் நகரங்களை சூறையாடுவதோடு தங்கள் எண்ணிக்கையை குறைக்கின்றன. இந்த குளிர்ந்த இரத்த செயல்கள் பேய்கள் போன்ற குளிர்ந்த உயிரினங்களால் மட்டுமே செய்ய முடியும். இந்த இரட்டை வால் பேய்கள் முதலில் இறப்பதற்காகவே அனுப்பப்படுகின்றன. ஆனால் இந்த தொடர்ச்சியான போர்களில் உயிர் பிழைத்த சில இரட்டை வால் பேய்களுக்கு உருமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஒரு முறை உருமாற்றம் ஏற்பட்டால் இந்த பேய்களின் வலிமை பெருமளவு வளர்கிறது. அதே நேரத்தில் பேய்களின் முக்கிய படைகள் எப்போது முழு தாக்குதலை தொடங்கும் என்று தெரியாததால் நம் பக்கத்து வலிமையானவர்கள் மனதளவில் சோர்வடைகின்றனர். மொத்த வலிமையில் பேய்கள் நம்முடன் ஒப்பிட முடியாதவை. எனவே நம்மால் முதலில் தாக்குதலை தொடங்க முடியாது. இந்த காலதாமத உத்திகளை அவர்கள் பயன்படுத்தும்போது நம் பக்கத்து வலிமையானவர்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுகிறது. இதனால் பேய்கள் உண்மையான தாக்குதலை தொடங்கும்போது நமக்கு பேரழிவு ஏற்படுவது இயல்பாகிறது. லோங் ஹவோசன் ஆச்சரியத்துடன் கூறினான், பேய்கள் இவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்கின்றனவா? ஜாங் ஹைரோங் ஒரு இரட்டை வால் பேயை வெட்டி துண்டாக்கியபடி பதிலளித்தார், இந்த பேய்களில் பெரும்பாலானவை மனிதர்களிடமிருந்து உருமாறியவை. உதாரணமாக லூ குலத்து பேய்கள் டை குலத்தின் புலப்படாத பேய்களைப் போலவே ஆபத்தானவை. லோங் ஹவோசன் தலையசைத்து, புலப்படாத டை குலத்தவர்கள் உண்மையிலேயே தந்திரமானவர்கள். உண்மையின் கண்கள் உதவி இல்லாவிட்டால் அவர்களின் பதுங்கிய தாக்குதல்கள் நம் பக்கத்து வலிமையானவர்களுக்கு எதிராக வேலை செய்ய வாய்ப்பு உள்ளது. ஜாங் ஹைரோங் மென்மையாக சிரித்து, நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. போர்க்களத்தில் இந்த டை குலத்தவர்களின் தாக்கம் லூ குலத்தவர்களை விட மிகவும் குறைவு. லூ குலத்தவர்கள் பெருமளவில் தோன்றினால் நம் பக்கத்தில் மந்திரவாதிகளை உள்ளடக்கிய படைகளை அனுப்ப வேண்டும். இல்லையெனில் அவர்கள் நிலத்தடியில் இருந்து குழு தாக்குதல்களை தொடங்கினால் நமக்கு பேரழிவு ஏற்படும். நம் போன்ற காலாட்படைக்கு லூ பேய்கள் ஒரு கனவு துன்பம். இரட்டை வால் பேய்கள் இயற்கையாகவே பேய்களில் மிகவும் செல்வாக்கு மிக்க இனமாகும். அவற்றுக்கு சிறப்பு பண்புகள் இல்லாவிட்டாலும் அவற்றின் எண்ணிக்கையை புறக்கணிக்க முடியாது. தரையில் உடல்கள் குவிந்து மலை போல ஆனாலும் கண்ணுக்கு தெரிந்தவரை இரட்டை வால் பேய்கள் இன்னும் எங்கும் நிறைந்து மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்தன.
இரவு நேரமாக இருந்தாலும் எக்ஸார்சிஸ்ட் நகரம் பிரகாசமாக ஒளிர்ந்தது. இந்த ஒளியின் மூலம் லோங் ஹவோசனுக்கு சுற்றுப்புறத்தை கவனிக்க வாய்ப்பு கிடைத்தது. அவனுடைய பார்வையில் இந்த மதில் ஏற்கனவே பரந்து விரிந்திருந்தாலும் முழு எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையுடன் ஒப்பிடுகையில் அது ஒரு பெருங்கடலில் ஒரு சிறு நீர்த்துளி மட்டுமே. ஆனால் இந்த சிறு துளி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பேய்களை விரட்டியடிக்க மனிதர்களுக்கு உதவியது. மொத்தத்தில் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறை முழுமையாக ஒரு மலை. இருபுறமும் செங்குத்தான பாறைகள் கண்ணாடி போல மின்னின. இந்த பாறைகள் பெரும் பாதுகாப்பு அரணாக இருந்தன. இந்த நிலப்பரப்பு காரணமாக 100 மீட்டர் உயரமுள்ள மதில் நடைமுறையில் 300 மீட்டர் உயரமாக தோன்றியது. இந்த மதிலின் தடிமன் 100 மீட்டருக்கு மேல் இருந்தது. அதன் மேல் மந்திர தாக்குதல்களை எதிர்க்க வடிவமைக்கப்பட்ட பல மந்திர வரிசைகள் செதுக்கப்பட்டிருந்தன. இந்த மாபெரும் மலை 6 பெரிய கோவில்களைச் சேர்ந்த 80,000 மக்களால் பாதுகாக்கப்பட்டது. பின்புறத்தில் இருந்து தொடர்ச்சியாக பொருட்கள் வந்து அவர்களை ஆதரித்தன. இந்த மலையை உடைப்பது மிகவும் கடினம் என்று கற்பனை செய்யலாம். 1 மில்லியன் பேர் கொண்ட படையினருக்கு கூட இதை முன்னேறுவது மிகவும் கடினமாக இருக்கும். இந்த நேரத்தில் படைப்பிரிவின் பின்புறத்தில் ஒரு கர்ஜனை ஒலித்தது. பார்த்த லோங் ஹவோசென் சென் யிங்கேர் தன் உயிரின வரவழைப்பு வாயிலை முடித்திருப்பதை ஆச்சரியத்துடன் கண்டான். சென் யிங்கேரின் வரவழைப்புகள் நம்பகமானவையாக இல்லாவிட்டாலும் முன்பு வந்த சிறு ஆட்டை ஒப்பிடுகையில் இந்த முறை முடிவு மோசமாக இல்லை. மொத்தத்தில் அவளது நிலையில் உள்ள வரவழைப்புகள் அவளுக்கு இணையான நிலையில் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருந்தது. 3 மீட்டருக்கு மேல் நீளமுள்ள உலோக கைகளுடன் கூடிய சாம்பல் கருப்பு நிற தோலுடைய ஒரு உலோக கை மந்திர கரடி வரவழைக்கப்பட்டது. இது 5ஆம் நிலை மந்திர மிருகமாகும். இதற்கு உள்ளார்ந்த திறன்கள் இல்லாவிட்டாலும் இது எதிர்த்து தாக்க முடியும். இந்த வகையான பாதுகாப்பு நிலையில் இது பொருத்தமான வரவழைப்பாக இருந்தது. சென் யிங்கரின் கட்டளையின் கீழ் உலோக கை மந்திர கரடி தன் இரு கைகளை அசைத்து நெருங்கி வந்த இரட்டை வாள் பேய்களை பறக்க வைத்தது. இந்த நிலையில் முதலாவது பேய் வேட்டை படையின் உறுப்பினர்கள் தங்கள் தனித்தனி முறைகளை பயன்படுத்தி முதலாவது படைப்பிரிவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உதவினர். சிமா சியான் திடீரென திரும்பி லோங் ஹவோசனை பார்த்து கத்தினான், தலைவா, ஹாவ்யுவையும் வரவழை. இது பங்களிப்பு புள்ளிகளை சம்பாதிக்க நல்ல நேரம். முன்பு அவர்கள் அலுவலக மண்டபத்தில் தற்காலிக வீட்டில் இருந்ததால் ஹாவ்யு அங்கேயே இருந்தது. லோங் ஹவோசனுக்கு அதை எழுப்பி வரச் சொல்ல நேரம் கிடைக்கவில்லை. சிமா சியான் சொன்னவுடன் லோங் ஹவோசன் உடனடியாக செயல்பட்டான். ஆமாம், எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையின் உறுதியான பாதுகாப்புடன் பின்புறம் பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆன்மீக ஆற்றல் கிட்டத்தட்ட தீர்ந்தாலும் மற்றவர்கள் பிரச்சனையின்றி பின்வாங்க முடியும். இரட்டை வாள் பேய்களின் எண்ணிக்கை இவ்வளவு முடிவில்லாமல் இருக்கும்போது இது நம் தாக்குதல் வலிமையை வெளிப்படுத்த சிறந்த நேரமல்லவா?
இவர்களுக்கு இன்னும் ஒரு தந்திரம் இருக்கிறதா? ஜாங் ஹைரோங் ஆச்சரியத்துடன் லோங் ஹவோசனை பார்த்தார். அப்போது அவனது நெற்றியில் ஒரு ஊதா ஒளி பளிச்சிட்டது. உடனடியாக அவனுக்கு பின்னால் ஒரு மாபெரும் உருவம் தோன்றியது. ஹாவ்யுவின் உருவம் உண்மையிலேயே பயமுறுத்தும் வகையில் இருந்தது. 4 மீட்டர் உயரமுள்ள உடல், 4 கம்பீரமான கால்கள், 3 தலைகள் என்ற தனித்துவமான அம்சத்துடன் அதன் தோற்றம் அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது.